ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். ஏன் அவரிடத்துல போய் பானம் பண்ணணும்? அவரிடத்துல என்ன இருக்கிறது? என்னை விசுவாசிக்கிறவன், அவரை விசுவாசிக்கிறதுனாலேயே நம்மளுடைய இருதயத்துல என்ன ஓடுமா? ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடுமாம். நம்ம இருதயத்துல ஒரு ஆத்தும தாகம், ஆவிக்குரிய தாகம் இருக்குதுல்ல, அது எப்படி நம்மளுக்கு சரி செய்யப்படும்? அவரிடத்துல போய் நம்ம பானம் பண்ணும்போது அது அவர் கொடுக்கிற தண்ணீர் என்ன? என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். என் மாம்சம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். இங்க அவர் என்ன சொல்றாரு? நான் தாகமாயிருக்கிறவர்கள் என்னிடத்துல வந்து பானம் பண்ண கடவர்கள் அப்படின்னா அவருடைய ரத்தத்தை ஜீவ தண்ணீராக நமக்கு கொடுத்திருக்கிறார். சிலுவையில நமக்காக அவருடைய ரத்தத்தை சிந்தினபடினாலே அவருடைய ரத்தம் தான் நமக்கு ஜீவ தண்ணீராக இருக்கிறது. அந்த ரத்தத்தை பானம் பண்ணும்படியாய் அழைக்கிறார். நம்ம எப்போ அந்த அவருடைய ரத்தத்துல பங்கு கொள்வோம்? அவருடைய ரத்தத்தை எப்போது நம்ம பானம் பண்ணுவோம்? கிறிஸ்து இயேசுவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் நம்ம அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுவோம் இல்லையா? அப்போ உங்களுக்கு தாகமா இருக்குதா? உன் வாழ்க்கையில நீ எதையோ ஒன்றை குறித்து தேடிக்கொண்டே இருக்கிற, எதையோ ஒரு விஷயத்துல தாகத்தோட இருக்கிற, எதையாவது செய்யணும், ஏதாவது பண்ணணும், எப்படியாவது நான் இந்த வாழ்க்கையை வாழணும். உங்களை வந்து நிறைய பேர் வெட்கப்படுத்தியிருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம், உன்னால இதை செய்ய முடியாது, அதை செய்ய முடியாதுன்ட்டு. உங்களுடைய இருதயத்துல ஒரு தாகம் இருக்கும். இல்லை அவங்க என்னால் முடியாதுன்னு சொல்றாங்க, நான் அதை செய்து காட்டணும் அப்படின்ற ஒரு தாகம் உங்களுக்குள்ள இருக்கும். அந்த தாகம் உங்களுக்கு தீரணும்னு சொன்னா என்னை விசுவாசித்து என்னிடத்துல வந்து பானம் பண்ணும்போது அந்த தாகத்தை நான் உங்களுக்கு தீர்க்கிறவனா இருக்கிறேன். உங்களுக்கு நான் ஜீவ தண்ணீரை கொடுப்பேன். அந்த தாகம் உங்களுக்கு தீரும். நீ என்ன நினைக்கிறையோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ, என்னிடத்துல வா, என்னை விசுவாசித்து என்னிடத்துல வா, என்னிடத்துல தாகமா இருக்கிறேன்னு சொல்லி நான் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பேன். அந்த ஜீவ தண்ணீரை நீ குடித்தா உனக்கு தாகமே எடுக்காது. ஏன்னா கர்த்தர் அப்படிப்பட்ட நல்ல காரியங்களை உனக்கு சொல்லுவார். நீ எந்த வழியில போனா நீ வந்து செழிப்பாவ அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்து வழி நடத்துவார். இப்போ ஒரு வறண்ட நிலம் இருக்குதுன்னு சொன்னா அந்த இடத்துல மழை வந்தாதான் அந்த இடம் செழிப்பாகும் இல்லையா? ஆறுன்னு இருந்தா ஆத்துல தண்ணி இருக்கணும். ஆத்துல தண்ணி இல்லை, வறண்டு போயிருக்குதுன்னு சொன்னா வறண்டு போன ஆற்றை சுற்றி இருக்கிற கிராமங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்? ரொம்ப பொலிவிழந்து போய் எல்லாருமே வறட்சியோட பசியும் பட்டினியுமா இருப்பார்கள். ஆத்துல தண்ணி நல்லா ஓடுனாதான் அந்த ஊரெல்லாம் வந்து செழிப்பா இருக்கும். ஆத்துல தண்ணி வத்தி போச்சுன்னா ஊரெல்லாம் செழிப்படையாது.
எப்படி இருக்கும்? பஞ்சமும் பசியும் பட்டினியும் அப்படிதான் காஞ்சி வறண்டு போயிருக்கும். ஆனால் மழை வந்த பிறகோ அந்த வறண்ட நிலம் எப்படி இருக்கும்? ஆற்று தண்ணீர் நல்லா ஊற்றெடுத்து ஓடுகிற தண்ணீராக நல்லா இருக்கும். அதை சுற்றி அந்த ஆற்றை சுற்றி இருக்கிற ஊரம் வந்து நல்லா பசுமையாக செழிப்பாக இருக்கும். அதுபோல் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவரிலே பானம் பண்ணும்போது, அந்த ரத்தத்தை பானம் பண்ணும்போது உங்களுக்குள்ளே ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். இந்த வசனம் யோவான் 4ஆம் அதிகாரம் என்ன சொல்லுகிறது? 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீர் ஊற்றாயிருக்கும். அவர் கொடுக்கிற தண்ணீர் எப்படி இருக்குமா? ஊறுகிற நீர் ஊற்றாய் இருக்குமா? நீர் ஊற்றுனா என்ன சொல்றது? அந்த தண்ணி வந்து ஊறிட்டே இருக்கும். அந்த இடத்துல வற்றி போகவே போகாது இல்லையா? காஞ்சி போகாது, வறண்டு போகாது. அது போல கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள போச்சுன்னா நம்ம இருதயம் எப்படி இருக்கும், நம்ம ஆத்மா எப்படி இருக்கும்? வறண்டு போகாமல் அந்த நீரூற்றுனால, அந்த வசனத்தினால ஊறிக்கொண்டே இருக்குமா. இந்த வசனம் நமக்குள்ள ஊற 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 நம்மளுடைய ஆத்தும தாகம் தீரும், நம்மளுடைய ஆவிக்குரிய தாகம் தீரும், நம்மளுடைய வாழ்க்கை செழிப்பாகும். வசனம் என்ன பண்ணணும்? நம்ம இருதயத்துக்குள்ள போகணும். அதுதான் ஆவி, அந்த தண்ணீரா இருக்கிறது. தேவனுடைய தண்ணீர் என்னவா இருக்கிறது? அவருடைய வசனமா இருக்கிறது. அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுவது மட்டுமில்லை, அவருடைய வசனத்தை ஒவ்வொரு நாளும் வாசித்து தியானித்து அதை நம்ம உள்ளே எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் தண்ணி குடிக்கிறத போல வசனத்தை குடிச்சிட்டே இருக்கணும், வசனத்தை வாசிச்சுட்டே இருக்கணும், வசனத்தை தியானிச்சுட்டே இருக்கணும். அப்போ அந்த வார்த்தையானது நம்ம இருதயத்துல ஊறுகிற நீரூற்றை போல சுரந்து கொண்டே இருக்கும். நல்ல நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும், புதிய புதிய ஆலோசனைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ அது வசனம் ஊறும்போது நம்ம என்னென்ன பண்ணுவோம்? அந்த வசனத்தை நமக்குள்ளேயே வச்சுக்காம இது கிறிஸ்துவுடைய நற்செய்தியை 10 பேருக்கு அறிவிக்கணும்னு சொல்லி உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கெல்லாம் அந்த நற்செய்தியை அறிவிப்பீங்க. ஆற்றுல தண்ணி இருக்கும்போது அந்த ஊரெல்லாம் எப்படி செழிப்பாகுதோ, உங்களுக்குள்ள அந்த வார்த்தை ஊறும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களை சுற்றி இருக்கிற மக்களுக்கெல்லாம் சுவிசேஷத்தை அறிவித்து நீங்க மட்டும் செழிப்பாவது இல்லாம உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களையும் செழிப்பான பாதையில வழி நடத்துவீங்க. கர்த்தருடைய நற்செய்தி அப்படிப்பட்ட ஒரு செழிப்பாக்கக்கூடிய வார்த்தையா இருக்கிறது. அவர் நம்முடைய சரீர தாகத்தை மட்டும் தீர்ப்பவர் அல்ல, நம்முடைய ஆத்தும தாகத்தையும் சரீர தாகத்தையும் தீர்க்கக்கூடிய வல்லமை அவருடைய வார்த்தையில இருக்கிறது. அந்த தாகம் நமக்கு தீர்ந்துச்சுனாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறட்சி எல்லாம் போயிடும். நம்ம வாழ்க்கையில இருக்கிற வறட்சி போய் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி ஆகும்? செழிப்பாகும். கனி கொடுக்கிறவர்களாக இருப்போம், அநேக கனி கொடுக்கிறவர்களாக இருப்போம். கிறிஸ்துவனுடைய ஆத்தும தாகம், கிறிஸ்துவனுடைய ஆவிக்குரிய தாகம் இதுதான். நம்மளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும். நம்ம ரட்சிப்புக்குள்ள வந்து அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணா மட்டும் போதாது, ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை வாசித்து வாசித்து தியானித்து அதை உட்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தண்ணீரை போல எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக மாறும்.
கர்த்தர் அவ்வளோ நல்லவராக இருக்கிறார். யோவான் 6ஆம் அதிகாரம் 63ஆம் வசனம், ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இது ஆவி தான் வந்து உங்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்குது. மாம்சம் வந்து இது உலக பிரகாரமான சரீரம். இந்த சரீரம் ஒன்றுமே இல்லை, இது இன்னைக்கு அழிஞ்சிரும். ஆனால் ஆவி வந்து நிலையானது. இது ஒரு நாள் உயிர்ப்பிக்கப்படும், மகிமையுள்ள சரீரமாக ஒரு நாள் உயிர்ப்பிக்கப்படும். ஆனால் இன்னைக்கு நம்ம ஆவி தான் வந்து உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. எதை உயிர்ப்பிக்கிறது? உங்களுடைய வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. அதனால ஆவிக்கு நீங்க முதல்ல நிறைய தண்ணி கொடுங்க, நிறைய வசனத்தை வாசித்து வாசித்து ஆவியை வந்து நல்ல உற்சாகமாக வைங்க, அதை உயிர்ப்பிங்க. ஃபஸ்ட்டு ஆவி உயிர்ப்பிக்கணும்னா அந்த அவருடைய வார்த்தை நமக்குள்ளே போகணும். அதுதான் நமக்கு ஜீவனாக இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவ தண்ணீரை நாம் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருப்போம். கர்த்தர் நல்லவர்.